அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி மூன்று, அவை அஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று முப்பது. உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் கலன் அஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார். உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் கலன் அஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார். அவைக்கு அஞ்சி தாம் கற்றவற்றை அவையோர்க்கு ஏற்ப சொல்ல முடியாதவர் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பானவரே. அவைக்கு அஞ்சி தாம் கற்றவற்றை அவையோர்க்கு ஏற்ப சொல்ல முடியாதவர் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பானவரே. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.